என் டீம்ல இருந்து நாங்கள் நாலு பேர் போலீஸ் ஆகிட்டோம்.
போலீஸா இருக்கீங்க. ஓகே, உங்க டீம்ல மட்டும்.
போலீஸாக இருக்கோம். நான் என் டீமில் மட்டும். என் கிராமத்தில் வந்து சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே கபடி விளையாடுவாங்க. கபடினால வேலைக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு yuva kabaddi series ஆனது பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. குறிப்பா பிரிஸ்ட் டீம் அசத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னா பிரிஸ்டோட Left Rider Manoj அவர்கள் தான். வணக்கம் Manoj, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களோட கபடி ஜேர்னி, உங்களோட ஃபேமிலி பத்தி சொல்லுங்க.
என் பேர் மனோஜ்னா. அப் நான் வந்து திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கிராமத்தில் இருக்கேன்.
ஓகே, கிராமம் தான்,
கிராமம். அப்பா வந்து விவசாயம் தான், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, அண்ணன் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
சிங்கப்பூர். ஓகே
எங்கள் கிராமம்னு பொறுத்தீங்கன்னா கபடிக்கு ஒரு ஃபேமஸான ஏரியா வடுவூர்.
ஓகே, ஊர் பேர் என்ன சொன்னீங்க?
வடுவூர் வடுவூர் நீங்கள் வடுவூரான்னு யார்ட்டையும் கேட்டிங்கன்னா கபடி பிளேயரான்னு கேட்பாங்க.
வடுகூர், வடுவூர். ஓகே,
அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படைந்த தான் கிராமம்.
சூப்பர். ஆ கபடி உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆனது?
அதானே என் கிராமத்தில் வந்து சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே கபடி விளையாடுவாங்க. கபடினால வேலைக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
அதை பார்த்து நம்மளும் கபடி விளையாண்டு கபடி மூலியமாக வேலைக்கு போகணும். அப் ஆமாம், நான் police kabaddi மூலியமாக போனது தான்.
நீங்களும் போலீஸ் தானே? ஓகே ஓகே.
அதனால ஒரு ஆர்வம் வந்துச்சு கபடி.
நீங்க வந்து ஸ்டார்டிங் இயர்லி ஸ்டேஜ்ல என்ன மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணீங்க கபடிக்காக?
ப்ராக்டிஸ்னால் ஊர்லேயே நார்மலாகவே ரெண்டு செக்ஷன் எப்போதுமே ப்ராக்டிஸ் நடந்துக்கிட்டே இருக்கணும்.
காலையில சாயந்தரம்.
காலை ஈவினிங்ஸ் ரெண்டு செக்ஷனும் ப்ராக்டிஸ் நடந்துகிட்டே இருக்கும். Regular Pudugai friends Vaduvur, Pudugai friends என் டீம் நேமு.
ஊர்ல நீங்க என்ன டீமுக்காக விளையாண்டீங்க ஸ்டார்டிங்ல? Okay okay ஓகே
எனக்கு அதில் சீனியர்ஸ் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி, ராகுல்னு ரெண்டு பேர் தான். அவங்க தான் எல்லாமே டீமுக்கு. நான் பாக்கி எல்லாமே சின்ன பசங்க தான். அவங்க தான் டீமை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. கோச்சாகவும் இருக்காங்க, மற்றபடி ஃப்ரெண்டாகவும் எல்லாமே சொல்லி.
ஓகே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி கபடி விளையாடணும்னு தோணுச்சு? சரி, இனிமேட்டு நம்ம கபடி தான் நம்ம லைஃப் அப்படின்னு எப்படி தோணுச்சு?
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே வெளியில் தெரிய மாட்டாங்க.
ஓகே,
கபடி விளாண்டா மட்டுமே தான் எல்லாருக்குமே தெரியும்.
நீங்க சொல்றதை பார்த்தா நிறைய கபடி பிளேயர்ஸ் இருப்பாங்க போலயே.
நிறைய இருக்காங்க, ப்ரோ கபடிக்குமே நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே ஓகே,
அதனால நம்மளும் கபடி விளாண்டா தான் எல்லாருக்கும் தெரியும்.
கபடிக்கு நிறைய பேர் கத்து கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ரைடர் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு கொஸ்டின் கேட்கறேன். என்னன்னா, நீங்க போய் கஷ்டப்பட்டு ஒரு மேட்ச்ல வந்து பாயிண்ட்ஸ் எடுத்துட்டே வந்துட்டு இருக்கீங்க.
ஆ
ஆனா இன்னொரு பக்கம் வந்து டிஃபென்ஸ் செம்ம வீக்கா இருக்கு, உடச்சு விட்டுட்டே இருக்காங்க, ஒரு மூணு நாளா கொத்து கொத்தா விடுறாங்க. அப்போ உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும்?
அதனால எப்படி இருக்குன்னா டிஃபென்ஸ் எதுவுமே சொல்ல முடியாது. இன்னும் கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் பரவாயில்ல, இன்னும் விளையாடு, நான் பாயிண்ட் எடுத்து தரோம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் கொடுத்தா அடுத்தது அவன் நல்லா நிற்பான். அவனை போய் நம்ம மறுபடியும் திட்டினோம்னா இன்னும் அப்செட் ஆகி அடிச்சு விடாதான்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கா? தனியா நீங்க மட்டும் ஆடிக்கிட்டே இருந்து மத்த எல்லாரும் சொதப்பிட்டு இருந்த மாதிரிலாம் சம்பவம் நடந்திருக்கா?
அது இல்லைண்ணா, டீம் இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. டிஃபென்ஸ் நல்லா இருக்குது, அஃபென்ஸ் நல்லா இருக்குது.
ஓகே,
அஃபென்ஸ் மிஸ்டேக் பண்ணாலும் டிஃபென்ஸு கான்ஃபிடென்ட்டாக நீ ஆடு, அடுத்த ரைடு ஆடுன்னு கான்ஃபிடென்ட் பண்ணால், அது மாதிரி டிஃபென்ஸ் பண்ணாலும் அஃபென்ஸ் ஸ்கோர் பண்ணி கொடுத்து நீ என்ன அப்படின்னு சொல்கிறேன்.
ஸ்டார்டிங்ல நீங்க வந்து உங்களோட கபடி ஜர்னியை மண்ணில் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, இப்போ மேட்ல ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, எப்படி அடாப்ட் ஆனீங்க?
ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் தரையில இருந்துட்டு திடீர்னு மேட்டில் விளையாடுறப்ப ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது. அது செட் ஆகுறதுக்கே ரொம்ப பல மேட்ச்சு ரொம்ப ஸோ பண்ணது அதே மாதிரி இன்ஜுரியும் அதிகமாகிட்டு இருந்துச்சு. அதாவது ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி தான் இப்போ மேட்டில் ரொம்ப கொஞ்சம் செட் ஆகிடுச்சு.
என்ன மாதிரி விஷயத்துல நீங்க அடிக்கடி தப்பு பண்ணி திட்டு வாங்குவீங்க கோச்சஸ்ட்ட?
கோச்சஸ்ட்டுனா ஏதாவது பசங்களை வம்பிழுக்கிறது, நக்கல் பண்ணுறது.
ஓகே ஓகே. கிரவுண்ட்ல
கிரவுண்டு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பேன் நான்.
ம்
வெளியில் பொறுத்த வரைக்கும் ஜாலியாக இருப்பேன், பசங்களை வம்பிழுப்பேன். கிரவுண்டில் கொஞ்சம் டிஸ்டர்ப்
என்ன மாதிரிலாம் வம்பிழுப்பீங்க?
சும்மா வம்பிழுக்கிறதுனா பசங்களை.
ஓகே. இப்போதைக்கு யுவா கபடி சீரீஸ்ல எந்த டீம் டஃபஸ்ட் டீமா இருக்காங்க?
வேல்ஸ், கற்பகம் இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நமக்கு
ஓகே. ப்ராக்டிஸ்லாம் எப்படி கொடுத்துட்டு இருக்காங்க யுவா கபடி சீரீஸ்ல? எப்படி எந்த நேரத்துல ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எந்த நேரத்துல முடியும்?
காலேஜ் டீம் தாங்கிறனால காலேஜில் எல்லா பசங்களும் வர வச்சு ஒன் மந்தாக கேம்ப் போட்டு நடத்திட்டு இருக்காங்க. கோச் Ramesh சார்.
கேம்ப் முன்னாடியே. ஓகே
ஆமாம், கோச் நல்ல கேம்ப் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு.
ஓகே
அதோட எஃபெக்ட் தான் இப்போ மேட்ச்சில் நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே. நீங்க இப்போ தோத்து வரப்ப கோச் எந்த மாதிரி பேசுவாரு, ஜெயிச்சு வரப்ப கோச் எந்த மாதிரி பேசுவாரு?
தோற்று வரப்ப திட்டுற மாதிரி அந்த டைப் எதுவுமே இல்லைண்ணா.
ஓகே
தோற்று வரப்ப பரவாயில்ல, அடுத்த மேட்ச் இன்னும் நல்லா விளையாடணும் அப்படின்னு மிஸ்டேக் எந்தெந்த மிஸ்டேக் அதை தான் சொல்லுவாங்க. அதை அடுத்து திருத்திக்கிட்டு அடுத்த மேட்ச் நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. உங்க லைஃப்லயே மறக்க முடியாத மேட்ச்னா எந்த மேட்ச் சொல்லுவீங்க?
நம்ம வடூருக்குள்ள வடூர் மேட்ச் தானே, ஏஎம்சி மேட்ச்ன்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடாங்கிற டீம்கிட்ட நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம்.
ஓகே. என்ன நடந்தது அந்த மேட்ச்ல?
ரீடு வச்சு நாங்கள் ஊர் பசங்க சின்ன பசங்க தான் விளையாண்டோம். அந்த டீம் பெரிய டீமா இப்போ ஊரில் விளையாண்டுட்டு இருந்து ஒரு ரெண்டு பாயிண்டில் தோற்போம், லூஸ் பண்ணுவோம். அந்த மேட்ச் கொஞ்சம் மறக்க முடியாது.
இப்போ யுவா கபடி சீரீஸ்ல வந்துட்டு சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பயங்கரமா ஆடிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் நீங்க நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேற ஒரு டீம்ல ஆடுற நல்ல பிளேயர் யாரு? ஒருத்தர் சொல்லுங்க. அதாவது வேற டீம்ல நல்லா ஆடணும், உங்களை பயங்கரமா ஆடுறாங்க அப்படின்னா எந்த பிளேயர்?
ஏன்னா டிஃபென்ஸும் சரி அஃபென்ஸும் எஸ்ஆர்எம்ல ரைட் ஆச்சு பிரகதீஸ்வரன்ட்டு கொஞ்சம் நல்லா ஆடிட்டு.
எதுல வேணா சொல்லாது உங்களோட. ஓகே. நீங்க கபடி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க ஃபேமிலியோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? ஏன்னா கபடி அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க எந்த வீட்லயுமே.
ஸ்டார்ட் ஒத்துக்கவே இல்லை தானே.
ஆ ஆமா.
ஏன்னா இஞ்சி அடிப்படுறது எல்லாமே பார்க்கறதுனால அலோவ் பண்ண மாட்டாங்க. நைட்டு மேட்ச் லோக்கல் மேட்ச்ல போனோம்னா வீட்டில் தூங்கின பிறகு தெரியாமல் வந்து போய் நைட்டு எந்திரிச்சு தெரியாமல் போயிட்டு அப்படி போய் மேட்ச்ல விளையாண்டு வந்து அதுக்கப்புறம் திட்டு வாங்குறது அடி வாங்குறதெல்லாம் போகணும்.
எப்படி திரும்பி வருவீங்க?
போயிட்டோம்னா விளையாண்டுக்கலாம், ஃபர்ஸ்ட் போய் விளையாண்டுருவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது பார்த்துக்கலாங்கிற ஒரு இதுதான்.
அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் போயிடணும். ஓகே. இந்த கில்லி படத்துல நடக்கிறதெல்லாம் உண்மைதான் போல.
ஆமாம், ஆனால் இப்போ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. இப்பதான் நீங்க நல்ல வேலையிலயும் இருக்கீங்க, பெரிய பெரிய தொடர்கள் ஆடுறீங்க.
ஆமாம், அதனால கொஞ்சம் சப்போர்ட் நல்லா வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்.
நீங்க நிறைய வெளியில போயிட்டு கபடிலாம் ஆடி இருப்பீங்க இல்லையா? அங்கெல்லாம் விளையாடிட்டு இப்ப யுவா கபடி சீரீஸ்ல ஆடுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாக்குறீங்க? அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன அது என்னென்ன மாதிரி விஷயங்கள் பாத்தீங்க?
ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் மேட்ச் ரொம்ப கேமரா லைட் செட்டிங் எல்லாமே ரொம்ப பெரிய லெவலில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மேட்சுங்கிறது ரொம்ப பதஷ்டமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் மேட்ச் எஸ்ஆர்எம் கூட பெரிய மேட்சுங்கிறது ரொம்ப பயமும் இருந்துச்சு, ரொம்ப இருந்துச்சு, நர்வஸ் இருந்துச்சு.
ஓகே. நர்வஸ் இருந்தது.
ஆனால் இப்போ போக போக செட் ஆயிடுச்சு.
கபடி நீங்க நிறைய ஊர்ல விளையாடி இருக்கீங்க. ஏதாவது ஒரு ஊர்ல மாசா பர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்களா? எல்லாரும் கூப்பிட்டாடி பாராட்டி இருக்காங்களா, ஏய் சூப்பரா விளையாண்டீங்க இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லி?
நான் கார்னியா காலேஜில் படிக்கும்போது கோயம்புத்தூர் மேட்ச் ஒன்று விளாண்டு வின்னர் போட்டோம். அப்போதைக்கு ஆடியன்ஸ் எல்லாமே வந்து தூக்கி ரொம்ப கிராண்டாக கொண்டாடணும் அந்த மேட்ச்.
ஆஹ்
அந்த மேட்ச் மறக்க முடியாத மேட்ச்.
உங்க ஊரை பத்தி பெருமையா சொன்னீங்க, கபடிக்கு ரொம்ப ஃபேமஸ்னு.
ஆமாம்,
உங்களோட கிளப்பை பத்தி சொல்லுங்க, ஊர்ல எப்படி இருக்கும்?
இப்போ வடூர்லன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டீம் இருக்குண்ணா. அதில் என் டீம் வந்து புதிய ஃப்ரெண்ட்ஸ் வடூர்.
ஓ, நிறைய டீம் இருக்கு அங்கேயே.
நிறைய டீம் இருக்குது, எல்லாமே நல்ல டீம்.
அப்படிங்கும்போது எங்கள் டீமில் வந்தீங்கன்னா சீனியர் பிளேயர்ஸ்னு யாருமே கிடையாது, எந்த ஒரு இதுலேயும் இல்லை. என்னை விட ரெண்டு வயசு மூணு வயசு உள்ளவங்க ரெண்டு பேர் சீனியர், அவங்க தான் எங்கள் டீமை வழி நடத்தி போயிட்டுருக்காங்க. எங்கள் அவங்க தான் இந்த வயசு சின்ன பசங்க எல்லாரையுமே ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமு எல்லாமே பசங்களுக்கு எது செய்கிறதா இருந்தாலும் சரி, மேட்சுக்கெலாம் போனால் ஃபண்டு வச்சு அவங்க காலேஜ் ஃபீஸு ஃபேமிலி எல்லாமே பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் டீம்ல இருந்து நாங்கள் நாலு பேர் போலீஸ் ஆகிட்டோம்.
போலீஸா இருக்கீங்க. ஓகே, உங்க டீம்ல மட்டும்
போலீஸாக இருக்கோம். நான் என் டீமில் மட்டும். இன்னும் அடுத்தடுத்து வரவங்களையும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கபடி மூலியமாக ஒரு வேலைக்கு போகிற அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
எப்படியாச்சும் கவர்மெண்ட் வேலைக்கு கொண்டு வரணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸ்டார்டிங்கில் கிளப்பு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபண்டுக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போதைக்கு ஊர்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஃபாரின்ல இருந்துட்டுமே ஃபண்ட் அமைச்சு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணி ரொம்ப அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஓ, வெளியூர்ல இருக்கவங்க காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கிளப்புக்காக. ஓகே,
அதனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பேர் எடுத்திருக்கோம்னா,
இப்போ உங்க கிளப்ல எவ்வளவு பேர் இருப்பாங்க ஓவராலா?
என்னன்னா ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்க.
அறுபது எழுபது பேர் இருக்காங்க.
இப்போ சம்மரில் கேம்ப் போட்டு நடத்திட்டு இருக்காங்க.
சூப்பர்.
அதுக்கு எல்லா ஃபண்டுமே ஃபாரின்லேருந்து வந்தது.
வெளியில இருந்து வந்துட்டு இருக்கு.
நாங்கள் மேட்ச் மேட்ச் ஜெயிச்சாலும் அந்த ஃபண்டை சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க.
நீங்களும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவீங்க.
காலையில் எக்கு, ஃப்ரூட்ஸு, ஈவினிங் அது மாதிரி சு ட்ரை ஃப்ரூட்ஸு, சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
ப்ராக்டிஸ்லாம் எப்படி இருக்கும்? காலையில சாயந்தரம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், எத்தனை மணிக்கு முடியும்?
ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா காலைல சிக்ஸ் இல்லை இல்லை வெளிலேருந்து வரலாம், வெளிலேருந்து இருக்காங்க.
அது எப்படி உள்ளூர்காரங்க மட்டும் தான் இருக்கணுமா? ஆ, வரலாம். ஓகே
இப்போ கேம்ப் எடுத்துருக்கப்ப தண்டாயுதபாணின்ட்டு அவங்க ஒரு பிளேயர் தான், கபடி பிளேயர் தான்.
ஓகே.
மார்னிங் வந்து சிக்ஸ் டு நைன் வரைக்கும், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும்.
டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எந்த டீமுக்காக ஆடிட்டு இருக்கீங்க?
ஆ police team, Tamil Nadu police தான்.
Okay, Tamil Nadu police. இந்த யுவா கபடி சீரீஸ்ல உங்களோட பர்ஃபார்மன்ஸும் சரி, டீமோட பர்ஃபார்மன்ஸும் சரி சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. டாப் ஒரு டீம்ல ஒரு டீமா உங்க டீம் இருக்கு. கண்டிப்பா வின் பண்றதுக்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.